الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت شرابا إن جهنم كانت مرصادا. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் எங்கள் குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக மறுமை நாளினுடைய அடையாளங்கள் என்பதாக நாம் சில தலைப்புகளை பேசினோம். அதிலே ஒரு இருபது அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த வார்த்தையை வைத்து நாம் மேற்கோள் காட்டி கூறியிருந்தோம். அந்த வகையிலே அந்த தொடரிலே இன்று மீண்டும் மீதமுள்ள மறுமையின் அடையாளங்கள், சிறிய அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள் என்பதாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் மீதமுள்ள இந்த உலக அழிவிற்கென்று அல்லாஹ் நாளை குறிப்பிட்டு விட்டான். இந்த பூமி அழியும் நிச்சயம்தான், அது நாள் குறிக்கப்பட்டது. அந்த நாளுக்கு முன்பாக மனிதர்களின் நிலை எப்படி இருக்கும், மனிதர்களின் குணங்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த மாதிரியான பிரச்சனை இந்த மனித இனம் சந்திக்கும் என்பதாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் பல எச்சரிக்கைகளை கொடுத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அதிலே உள்ள மீதி தொடரை, மீதி அடையாளங்களை என்று பார்ப்போம். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் யூதர்களுடன் மாபெரும் ஒரு யுத்தம் செய்யாமல் என்ன செய்யாது, மறுமை நாள் நிகழாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. இன்னைக்கு அதை நோக்கி உலக அரசியல் நகருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹலீஃபா இல்லாமல், இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு சரியான ஆட்சியாளர் இல்லாமல், ஒரு தலைமை இல்லாமல் இருக்கக்கூடிய பொம்மை அரசுகள் எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு யூதர்கள் என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறார் சகோதரர்களே? இந்த பலஸ்தீனத்திலிருந்து ஒரு பக்கமா அப்படியே லெபனான் சிரியான்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது தொடர், இது தொடர்தான், இது தொடர்தான் மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் இறுதியாக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அந்த உதவி எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொன்னால், கல்லும் சாட்சி சொல்லும். என்னது? யூதர்கள் எனக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கான், அவனை நீ கொன்னு என்பதாக கல்லும் அன்று முஸ்லிம்களுக்கு உதவி செய்யும். அப்படி ஒரு உதவி அல்லாஹ் இறக்குவான். ஒரே ஒரு மரத்தை தவிர, என்னது? கர்கத் என்ற ஒரு மரத்தை தவிர. அந்த மரத்தை அந்த நாடுகள்ல வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வெட்டுனா பயங்கரமான ஒரு ஃபைன். அந்த மரம் மட்டும் காட்டி கொடுக்காது, மற்ற எல்லா பொருட்களும் கற்களும் மரங்களும் யூதர்களை காட்டி கொடுக்கும். முஸ்லீமே எனக்கு பின்னாடி என்ன செய்தான், ஒரு யூதன் இருக்கிறான், அவனை கொன்று என்பதாகும். இந்த அளவிற்கு ஒரு மாபெரும் யுத்தம் நிகழும். இதை பார்க்காமல் உலக அழிவு ஏற்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி கூறினார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காபத்துல்லா சேதப்படுத்தப்படும், காபத்துல்லா சேதப்படுத்தப்படும். நவுதுபில்லா, யாரை கொண்டு என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபிசீனியாவிலிருந்து ஒரு மனிதர் வருவார், அவனுடைய கால்கள் சிறுத்திருக்கும். என்ன சில குறிப்புல வந்திருக்கு, அவன் சொட்டை தலையோடு இருப்பான். அவன் என்ன செஞ்சா சகோதரர்களே, காபத்துல்லாவை இடிப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யூப்ரட்டிஸ் நதி வத்தி அதோடைய தங்கம் வெளிப்படும் என்பதாக கூறினாங்க. ஃப்ராத் நதி என்பதாக அந்த நதியை கூறப்படுது. இந்த நதியை குறித்து சகோதரர்கள் இன்னைக்கு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகம் இதுவரைக்கும் ஆரம்பிச்சதுல இருந்து அந்த நதி வத்தினதே கிடையாது. அந்த நதி வத்தினதே கிடையாது. அது நம்ம காவேரி ஆறு நதியை போன்று கிடையாது. அது பல நாடுகளுக்கு உள்ளாக சென்று வெளியே வரக்கூடிய ஒரு நதி, பல நாடுகளுக்கு ஜீவாதாரத்தை தரக்கூடிய ஒரு நதி. அந்த நதி வற்றும், வற்றக்கூடிய நேரத்தில் அங்கிருந்து தங்கம் வெளிப்படும். அந்த தங்கத்திற்காக உலகத்தில் இருக்க எல்லா அரசாங்கங்களும் சண்டையிட்டுக் கொள்ளும். அந்த நேரத்தில் நீங்க என்ன செய்யாதீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து, தோழர்களே, அந்த தங்கத்தை எடுப்பதற்கு நீங்கள் செல்லாதீங்க. ஏன்னு கேட்டா அந்த சண்டையில அப்படி போயிட்டீங்கன்னா என்ன நடக்கும்? அந்த சண்டையில நூறு பேர் கலந்துக்கிறாங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது நபர்கள் அங்கே கொல்லப்படுவார்கள்.
தொண்ணூத்தி ஒன்பது நபர்கள் அந்த தங்கம் எடுக்கக்கூடிய அந்த இடத்திலேயே சண்டையிலே மூத்தாயிடுவாங்க. ஒரு நபர் தான் மிச்சம் இருப்பாங்க. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு யுத்தம் அந்த தங்கத்துக்காக நடைபெறும் என்பதால் கண்ணியமானவர்களே, இன்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள், அந்த நதி கிட்டத்தட்ட அதிகமாக வத்திவிட்டது, ஒரு அறுபது எழுபது சதவீதத்துக்கு மேலாக வத்திவிட்டது. தங்கம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது, தங்கம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே வார்த்தை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்பாக சொல்லியிருந்தா யாருக்குமே நம்பியிருக்க மாட்டாங்க சகோதரர்களே. அந்த அளவுக்கு அந்த நதி வத்தாத ஜீவ நதியாக உலகம் தோன்றதிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்ன வார்த்தை இன்று நிறைவேறி கொண்டிருக்கிறது. பார்க்கிறார்கள், அதிலிருந்து வரக்கூடிய தங்கங்கள் அப்படியே சும்மா கல்லு கல்லா சின்னதா பெருசா என்பதாக அப்படியே தங்கம் அடித்து வருவதை எடுத்து வரக்கூடிய காட்சிகளை நீங்க யூடியூப்ல பார்த்திருப்பீங்க. யூப்ரட்டிஸ் ரிவர் என்று நீங்க அடிச்சு பார்த்தா வர்றது உங்களுக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏதோ சின்ன சின்ன தங்கம் இல்ல, மிகப்பெரிய அளவுல ஒரு மலையே வெளிப்படும், மிகப்பெரிய ஒரு அளவுல மலையே வெளிப்படும். ஆனால் அதை எடுக்க முன் சென்று விடாதீர்கள் என்பதாக சொன்னாங்க. கண்ணியமான இது சம்பந்தமா நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்த்தோம். அங்கே சில ஜின்களை அடைக்க வைக்கப்பட்டிருக்கு. இது அந்த அந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய ஏதோ ஒரு மலையின் பக்கமாக. இது நம்ம இன்னொரு இடத்துல பார்த்தது சஹீஹான்னு தெரியாது, இருந்தாலும் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரணும் என்பது தகவலை சொல்றேன். ஏன் அங்க அவ்வளவு பேர் கொல்லப்படுவாங்க என்பது என்று ஒரு விஷயத்த ஒரு ஆய்வாளர் சொல்றாங்க. அது ஜின்களுடைய ரத்தம், அதுதான் தங்கமாக இருக்கு. எனவே எடுக்க வரவங்களை குழப்பி விட்டு அவர்களுக்கு அவர்களை கொல்லு கொல்லு கொல்லப்படுவார்கள், அவர்கள் அழிவார்கள் என்பதாகவும் சொல்லப்படுது. கண்ணியமானவர்கள், இது ஒரு விஷயம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஹ்தான் இன மக்களை ஒரு ஆட்சியாளர் வந்து என்ன செய்வார்? கஹ்தான்ல இருந்து ஒரு ஆட்சியாளர் வந்து ஆட்சி செய்வார் மக்களை. எப்படின்னு கேட்டா தன் கை தடியாலேயே அந்த மக்களை என்ன செய்வாருன்னு கேட்டா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்படி ஒரு நபரை நீங்கள் காணாமல் மறுமை நிகழாது. அடுத்து சொன்னார்கள், அல் ஜஹ்ஜாஹ் என்ற பெயருடைய ஒரு மன்னன் வந்து ஆட்சி செய்யாதவரை, இந்த பெயர்ல இந்த ஒரு மன்னன் வந்து ஆட்சி செய்யாதவரை மறுமை நிகழாது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எண்ணி பார்க்காமல் எண்ணி பார்க்காமல் அரசாங்கத்துடைய அந்த கசானால இருந்து மக்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய, தேவன் போய் நின்னா உடனே எடுத்து கொடுப்பார், வாரி வழங்குவார். அப்படி ஒரு ஹலீஃபா உங்களிடத்துல தோன்றாமல் மறுமை நிகழாது என்று கூறினார்கள். மக்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய அப்படி ஒரு அரசு இன்னைக்கு நம்ம எங்கன்னா பார்க்க முடியுதா? ஆனா அப்படி ஒரு ஹலீஃபா தோன்றுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி தோன்றாமல் மறுமை நிகழாது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், செல்வம் உங்களிடத்திலே பரவும், செல்வம் உங்களிடத்திலே பரவும்.
அந்த அளவுக்கு என்று கேட்டா, ஒரு நபர் போய் தன்னுடைய ஜக்காத்து காசை கொடுக்கலாமேன்னு எடுத்துட்டு வெளியே போவார். போய் சரி இந்த நபர் கொடுத்துடலாம் இவர் வாங்கிக்குவான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கொடுத்தா அவர் சொல்லுவாரு, அடடா ஏங்க இன்னைக்கு கொடுத்தீங்க, நேத்து கொடுத்துருந்தா நான் வாங்கியிருப்பேன், நேத்து கொடுத்திருந்தா நான் வாங்கியிருப்பேன் என்பதாக அவருடைய அந்த திருப்தியின் விஷயத்தை வெளிப்படுத்துவாரு. அப்படி ஜக்காத்து வாங்க கூட மக்கள் நிலையில்லாம நல்ல செல்வ செழிப்போட இருப்பாங்க. இப்படி ஒரு காலம் இந்த இந்த மனிதர்களை கடக்காமல் உலக அழிவு நாள் வராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாபெரும் யுத்தம் நிகழாமல் என்ன செய்ய சகோதரர்களே, மறுமை நிகழாது. இந்த யுத்தம் யாரோடு? ரெண்டு பக்கமும் ஒரே வாதத்தை முன் வைப்பாங்களாம். ரெண்டு பக்கமும் ஒரே வாதத்தை முன் வைப்பாங்க. ஆனா ரெண்டு பேரும் அந்த விஷயத்துக்காகவே அடிச்சுக்குவாங்க. இப்படி ஒரு விஷயத்துக்காக ஒரு யுத்தம் நிகழாமல் உலக அழிவு நாள் ஏற்படாது என்று கூறினார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பைத்துல் முக்கத்தசுடைய வெற்றி, பைத்துல் முக்கத்தசுடைய வெற்றி நிகழாமல் உலக அழிவு நாள் ஏற்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. நீங்க பாக்குறவங்களா சகோதரர்களே, எப்படியாச்சும் அந்த பூமி மீட்கப்படாதா, அவங்க அந்த பலஸ்தீன் சிரியா குழந்தைகளுக்கு அடைக்கலம் கொடுக்கப்படாதா என்பதாக பார்த்து கொண்டிருக்கிறோமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாத்துக்கும் நிம்மதி அளிக்கப்படும், அனைத்தும் கட்டுக்குள் வரும், அனைத்தும் சலாமத்து பெறும், வெற்றி கொள்ளப்படும். ஆனால் அது உலக அழிவு நாளின் அடையாளம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆறு விடயங்கள் நடக்காம அல்லாஹ் உலகை அழிக்க மாட்டான். அதில் முதலாவது என்னுடைய மரணம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டாவது, நூறு தங்க காசு, நூறு தங்க காசை கொண்டு போய் ஒரு மனுஷன்ட்ட கொடுத்தாலும் திருப்தி பெற மாட்டாங்க, போது என்று சொல்ல மாட்டார். இப்படி ஒரு நிலை வராமல் மறுமை நிகழாது என்று சொன்னாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரபு வீடுகளுக்குள்ள எல்லாம் குழப்பம் முழுமையாக நுழையும். அரபு வீடுகளுக்குள்ள சகோதரர்களே குழப்பம் முழுமையாக நுழையும். இந்த சூழ்நிலை வராமல் என்ன செய்யாது, மறுமை நிகழாது. அடுத்து சொன்னாங்க, வெள்ளையர்களுடன் நீங்கள் யுத்தம் செய்யாமல் மறுமை நிகழாது. வெள்ளையர் யார் சகோதரர்களே? ஐரோப்பிய கண்ட்ரி. இவர்கள் வருவார்கள், உங்களுடன் யுத்தத்திற்கு வருவார்கள். எந்த அளவிற்கு சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்லியமாக சொன்னார்கள், எண்பது அணியின் கீழ் அல்லது எண்பது கொடியின் கீழ் உங்களிடத்துல போர் செய்ய வருவார்கள். அந்த ஒவ்வொரு அணியிலும் பன்னெண்டாயிரம் நபர்கள் இருப்பார்கள். இப்படி வெள்ளையர்களுடன் நீங்கள் போர் செய்யாமல் உலக அழிவு நாள் ஏற்படாது என்பதாக கூறினாங்க. அடுத்து சொன்னாங்க, அரபு தீபகற்பத்தில் மிகப்பெரிய குழப்பம் நுழையும். இதெல்லாம் புகாரி ஷரீஃப்ல வரக்கூடிய ஹதீஸ், சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். அந்த குழப்பம் என்ன குழப்பம் தெரியல. இன்னைக்கு வந்திருக்க இன்டர்நெட்டுங்கிற குழப்பமா, மொபைலுங்கிற குழப்பமா, இல்ல வேற என்னன்னு தெரியல. ஆனால் குழப்பம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனா தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளும். எதை போன்று? மிக தெளிவாக சொன்னார்கள், இரும்புக்கு அதை சுத்தப்படுறது துத்தநாகம், அந்த ஹதீஸ் வார்த்தையில துருத்தி என்பதாக பயன்படுத்தப்படுது. அந்த இரும்பை துருப்பிடிச்சு அதை எடுக்கிறது ஒரு ஆசிரியர் போட்டா எப்படி அப்படியே உறிஞ்சி வரும் அல்லவா? இது போல மதீனா நகரம் தனக்குள்ளே இருக்கக்கூடிய முனாஃபிக்குகள் காஃபிர்களை அதுவே துரத்தி அடிச்சு வெளியே விரட்டிடும். மதீனால முனாஃபிக்காகவோ காஃபிராகவோ ஒரு நபர் இருந்தான்னா அதுவே அவனை அடிச்சு துரத்தி வெளியே விரட்டி முஸ்லிம்கள் முஃமின்களை மட்டும் சலாமத்தாக உள்ளே வைக்கும். இப்படி ஒரு தினம் மதீனாவிலே நிகழாமல் உலக அழிவு நாள் ஏற்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுக முடிவு நாள் வரும் வரை, யுக முடிவு நாள் வரும் வரை முஸ்லிம்கள் மார்க்கத்திற்காக அறப்போர் செய்து கொண்டே இருப்பார்கள். மார்க்கத்திற்காக தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானை தீனை பாதுகாப்பதற்காக ஏதோ ஒரு மூலையில், என்றோ ஒரு நாட்டில், ஏதோ ஒரு பகுதியில் யுத்தம், ஒரு போர் நடந்து கொண்டே இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் சிறிய அடையாளங்கள், அடுத்து பெரிய அடையாளங்கள். ஆனால் தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பத்து அடையாளங்களை கூறியிருக்காங்க. அதை மட்டும் கூறி என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன். கண்ணியமானவர்களே, மாபெரும் பத்து அடையாளங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி தலைப்புல சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவது புகை மூட்டம். என்ன சொல்றது? வானம் தெளிவான ஒரு புகையை வெளிப்படுத்தும். அப்படி ஒரு புகை பூமியில் இறங்கி மனிதர்கள் ஆட்கொள்ளும் பொழுது முஃமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அது ஜலதோஷத்தை போல அந்த புகை ஏற்படுத்தும். அதே காபிர்களை பிடிக்கும் பொழுது அவன் ஊதி போவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஊதி போவான் என்பதாக. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தெளிவான பெரிய அடையாளங்கள்ல ஒண்ணு தஜ்ஜாலுடைய வருகை. உலகம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து, ஆதம் நபியிலிருந்து இறுதி நபியுள்ள ஒன்னேகால் லட்சம் நபிமார்களும் தஜ்ஜாலை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். மிகப்பெரிய குழப்பவாதி, உங்களுக்கு மிகப்பெரிய சோதனையாக அவன் சாட்டப்படுவான் என்பதாக. தான் அல்லாஹ் என்று கூறுவான், அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவான், இறந்த மனிதனை உயிர்ப்பித்து பாத்தியா நான் தான் அவரை மூத்தாக்கிட்டு நானே உயிர் கொடுத்தேன் என்பதாக சொல்லுவான். இறந்த சடலத்தை எழுப்பிவான், தாய் தந்தை யாரும் காட்டு என்பதாக எழுப்பி அவர் பேச வைப்பான். இதெல்லாம் அவனுடைய மாய வேலை. அல்லாஹ் சில அனுமதியும் அவனுக்கு கொடுத்திருப்பான். தஜ்ஜால் வராமல் என்ன செய்யல, உலக அழிவு நாள் ஏற்படாது. அடுத்து அதிசய பிராணி ஒண்ணு வெளிப்படும். அதிசய பிராணி. அந்த பிராணி என்ன செய்யணும்னு கேட்டா, யாரு முக்மீன் யாரு காஃபிர் அப்படியே அவரு நெத்தியில முத்திரை குத்திக்கிட்டு போயிட்டே இருக்குமா. இப்படி ஒரு நிலை ஏற்படும், அதிசய பிராணி வெளிப்படும். அடுத்து சொன்னாங்க, ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் மீண்டும் வருவார்கள் உலகிற்கு. அவங்களுடைய வருகையின் போதுதான் கிறிஸ்துவ உலகம் அறிந்து கொள்ளும், நாம் தவறு செய்து விட்டோம், முகமது நபியை நாம் பின்பற்றி இருக்க வேண்டும், ஈசா நபி தூதர் என்று நாம் ஏற்றிருக்க வேண்டும். ஆனா என்ன செஞ்சிட்டோம்? ஈசா நபியுடைய விஷயத்துல நாம அல்லாஹ்வுக்கு மாறி செஞ்சோம் என்பதாக அவர்கள் மனம் திருந்தி மனம் நொந்து நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க, யூதர்கள் தவறாக கற்றுக் கொடுத்தார்கள் என்ற அந்த விஷயத்தை உணர்ந்தவர்களாக ஈசா நபியை பின்பற்றி முஸ்லிம்களாக கிறிஸ்துவ உலகம் மாறும். இது நடக்கும் சகோதரர்களே. அவரிடத்துல இந்த மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு, செகண்ட் கம்மிங் ஜீசஸ் என்ற ஒரு வார்த்தை. ஆனா அதையே போட்டு குழப்பி வச்சிருக்காங்க இன்னைக்கு. ஆன்டி கிறிஸ்ட் என்பதாக, அந்தி கிறிஸ்து என்பதாக. கிறிஸ்துக்கு எதிரானவர் தான் ஆன்டி கிறிஸ்து. ஆன்டி கிறிஸ்துனா தஜ்ஜால், கிறிஸ்துனா ஈசா நபி. இதெல்லாம் சகோதரர்கள் தெளிவாக யூதர்கள் இன்று வரை குழப்பிக்கொண்டே இருக்காங்க. அந்தையும் குழப்புறாங்க. இந்த முஸ்லிம் சமூகத்தில் எதனாலெல்லாம் குழப்ப முடியுமோ, குழப்பி பிரிவினை உருவாக்கி உருவாக்க முடியுமோ செஞ்சு மொத்தத்துல நாம உலகத்துடைய ஆட்சியை தன் கட்டுப்பாட்டுல வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த பெருமான சலாசம் சொன்னாங்க, யாஜூஜ் மாஜூஜ் என்ற ஒரு கூட்டம் வரும் சொல்லி. இது இது இந்த யாஜூஜ் மாஜூஜ் என்று பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். ஏதோ ஒரு கூட்டம் நம்ம நினைக்கிறோம், இவர்களுக்கும் உலகத்துக்கும் மத்தியில ஒரு திரை போடப்பட்டுள்ளது. துல்கர்னைன் என்ற மன்னனுடைய ஆட்சி காலத்துல அவங்க அல்லாஹ்வுடைய ஒரு நல்ல அடியார் தடை ஏற்படுத்திட்டாங்க. அவங்க இந்த உலகத்துக்கு நுழைவதற்கெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள பத்தி சொல்லப்படுது, யாஜூஜ் ஒரு தேசம், மாஜூஜ் ஒரு தேசம், உலகத்தை போல பத்து மடங்கு அது இடங்கள் இருக்கு. அவங்க என்னைக்கு உலகத்துல பூந்து இந்த மக்கள் எல்லாம், அதாவது முஸ்லீம்கள் காஃபிர்லாம் கிடையாது, உலகத்தையே பிடிக்கணும். மேட்டுல இருந்து பள்ளத்துல தண்ணி எப்படி ஓடியாருமோ அது போல மேடுகளிலிருந்து இவர்கள் எல்லா நாடுகள் வீடுகளையும் பூந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் மக்களை கொன்று ஒழிப்பார்கள் என்பதாக வருது யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆறாவதாக சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும். இதை நாசா இன்னைக்கு உறுதிப்படுத்திட்டாங்க. மேற்கு ரிட்டன் சூரியன் வர்றதில்ல, உலகத்துடைய அந்த சுழல் மாறும் என்பதாக சொல்றாங்க. சமீபத்தில் இந்த தமிழ் யூடியூபர் கூட சில பேர் மையப்பகுதி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு, உலகத்துல உள்ள மையப்பகுதி என்பதாக. சற்று ஆய்வு செய்யுங்கள் சகோதரர்களே. நம் சாசனம் அவர்கள் கூறிய வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. சொன்னார்கள், மேற்கிலிருந்து சூரியன் உதிக்கும். அப்படி உதிக்கும் போது அல்லாஹ் என்ன செய்வான்னா தௌபாவுடைய வாசல் அடைச்சிருவான், தௌபாவுடைய வாசல் அடைச்சிருவான். அடுத்து பெருமான சலாசம் சொன்னார்கள், ஏழாவதாக கிழக்கே ஒரு பூகம்பம் ஏற்படும். எட்டாவதாக கூறினார்கள், மேற்கே ஒரு பூகம்பம் ஏற்படும். ஒன்பதாவதாக கூறினார்கள், அரபு தேசத்தில் ஜசீரத்துல் அரபில ஒரு பூகம்பம் ஏற்படும். அடுத்து பத்தாவதாக கூறினார்கள், யமன் தேசத்திலிருந்து ஒரு தீப்பிழம்பு கிளம்பும். யமன் தேசத்திலிருந்து ஒரு தீப்பிழம்பு கிளம்பும். இது அப்படியே உலக மக்களை விரட்டி கொண்டு போய் மனுஷர்ல சேர்த்துரும் என்ப என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் ஒரு டாட் லிங்க் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இன்னைக்கு நாம் எங்க நிக்கிறோம், எது வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு, அடுத்து எதோட எது லிங்க் ஆகி வருது என்பதாக. இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, சிரியால மிகப்பெரிய ஒரு குழப்பம் உருவாகும், தீர்க்க முடியாத ஒரு குழப்பம். என்னைக்குதான் அந்த குழப்பம் ஆரம்பிச்சிருச்சான்னு தெரியல.
அந்த இதுக்கு சில இன்னைக்கு இந்த நவீனமான சில ஆய்வாளர்கள், அவங்க உலமாக்கெல்லாம் தெரியல, இப்படி பேசுறாங்க. அந்த உங்களுடைய பார்வைக்காக அந்த விஷயத்தை கொண்டு வரேன். ஹவுத்திகள் தான் அந்த தீப்பிழம்பு, எப்படி ராக்கெட் விட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் எல்லா பக்கத்தையும் கொண்டு சேர்ப்பாங்க என்பதாக கூறுறாங்க. ஆனால் அதற்கு சரியான ஆதாரம் அல்ல. உங்களுடைய வார் உங்களுடைய பார்வைக்காக அந்த விஷயத்தை நான் கொண்டு வரேன். எனவே மறுமையில பத்து அடையாளத்துல பெரிய அடையாளம் நடந்துருச்சு, தயாரா இருங்க என்பதாக. கண்ணியமானவர்களே, இதுக்கப்புறம் தான் நமக்கு மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வருகை இருக்கு. மஹதி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் யுக முடிவு நாள் வந்துருச்சு அப்படின்னாலும் கடைசி நாள் அதை நீளமாக்கி அதுல மஹதி அல்லாஹ் இறக்குவான். என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஃபாத்திமாவின் ஒரு வம்சத்திலிருந்து அவங்க வருவாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க உலகத்தில் இறங்கி எல்லா தேசமும் எல்லா பூமிக்கும் போய் அநீதங்கள் இழைக்கப்பட்ட விஷயங்களுக்கு எதிராக அவங்க போராடி மக்கள் என்ன செய்வாங்க சகோதரர்களே, அந்த அநீதத்திலிருந்து மீட்டெடுப்பார்கள் என்பதாக வருகிறது. கண்ணியமானவர்கள், இந்த நாள் நெருங்கி விட்டது என்ற விஷயத்தை பார்க்க முடியுது. ஆனா இது மஹதி காலகட்டமா என்று பார்த்தால் இருக்கலாம், இல்லாமலையும் இருக்கலாம். ஆனா அவ்வளவு பெரிய குழப்பங்கள் நெருங்கி கொண்டிருக்கு. என்ன சகோதரர், நாம் நம்முடைய அமல்களை சரி செய்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், வாலிபர்கள் குறிப்பாக இந்த விஷயத்தை நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருகை போது அவங்களுக்கென்று ஒரு படை இருக்கும். மிக சத்தியவான்கள், மிக சுன்னத்தை அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்பக்கூடியவர்கள் அந்த படையில இருப்பார்கள். அவங்க எங்க கையை காட்டினாலும் தேசத்தை போய் யுத்தம் செய்வதற்காக தயாரா இருப்பாங்க. இது நிகழும் சொன்னாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லால வச்சு மக்காம இப்ராஹிக்கும் பக்கத்துல வச்சு அவங்களுக்கு அந்த விஷயம் அறிவிக்கப்படும், நீங்க தான் மஹதி என்பதாக. போலியான எத்தனையோ மஹதி இன்னைக்கு நான் மஹதி மஹதின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட பீகார்ல ஒருத்தர் மஹதின்னு சொல்லிட்டு இருக்காரு, பையத்து செய்யுங்க என்பதாக. பாகிஸ்தான்ல ஒரு மஹதி, போலியான மஹதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தான் மஹதி என்று அவர் கூற மாட்டார், பார்க்கக்கூடிய மக்கள் கூறுவார்கள் நீங்கள் மஹதி என்பதாக. வானத்திலிருந்து ஓசை வரும், இவர் மஹதி எல்லாம் பையத் செய்யுங்க என்பதாக. அப்படி அறிவிப்பு வந்துருச்சுன்னா நீங்கள் எங்கிருந்தாலும் எத்தனை மலைகள் எத்தனை பனி மலைகள் நீங்க கடந்தாவது அவங்கள்ட்ட என்ன செய்யுங்க, பையத் செஞ்சிருங்க. இப்படி வருது, தவழ்ந்து வந்தாவது நீங்க பையத் செஞ்சிருங்க என்பதாக. கண்ணியமானவர்கள், இப்படிப்பட்ட நாட்கள் சூழ்நிலை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே வல்ல அல்லாஹ் நம்முடைய நம்மளுடைய பாவங்களை மன்னித்து வல்ல அல்லாஹ் நம்ம இந்த மறுமைக்கான தயாரிப்பு செய்யக்கூடிய நல்லடியாரெல்லாம் நம்ம நேரம் ஆக்கி அருள் புரிவானாக. அப்படி மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம முழு ஈமான்ல உறுதியாக இருந்து தஜ்ஜாலை எதிர்க்கக்கூடியவர்களாகவும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் படையில இருந்து உழைப்பு செய்யக்கூடிய நல்லடியார்களாக நம்ம அனைவரும் அல்லாஹ் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.